கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அண்ணாஜிராவ் ரோடு எக்ஸ்டென்ஷன் வீதியைச் சேர்ந்த rajik என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் 2 மணி நேரத்திற்கு மேலாக தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இரும்பு வியாபாரம் செய்து வரக்கூடிய rajik sdpi கட்சியினுடைய வடக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். அமலாக்கத்துறையைச் சேர்ந்த 5க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் crpf போலீசாரின் பாதுகாப்புடன் ரஜிக்கின் வீட்டில் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதிக அளவில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றதாக எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதே போல மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தின் பழக்கடை நடத்தி வரக்கூடிய ரீலா என்பவரது இடத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். கேரளாவில் பதிவு செய்யப்பட்ட 2 கார்களில் வந்த அதிகாரிகள் ஆவணங்களை ஆய்வு செய்வதோடு சம்பந்தப்பட்ட இடங்களிலும் தீவிர விசாரணையை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதற்கிடையே sdpi கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ரஜிக்கின் வீட்டிற்கு முன்பு திரண்டு வருவதால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. சோதனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது வரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.